உன்னதராம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையில் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று. அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். பிரியமானவர்களே, நம்மை அழைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவர். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். நம்முடைய எல்லா நடக்கைகளில் உண்மை இருக்க வேண்டும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். எங்கும் உண்மை, எதிலும் உண்மை. வீட்டில் மாத்திரம் உண்மை இல்லை, திருச்சபையில் மாத்திரம் உண்மை இல்லை, வேலை செய்கிற இடத்தில் மாத்திரம் உண்மை இல்லை. உண்மை என்பது வீட்டிலும் திருச்சபையிலும் பெற்றோரிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் தெருவிலும் சமுதாயத்திலும் வேலை ஸ்தலத்திலும் எங்கும் எதிலும் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆம், தேவனுடைய தாசன் மோசே எங்கும் உண்மையுள்ளவன் என்று கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். அதுபோல ஆண்டவர் நம்மை பார்த்து உண்மையுள்ளவர்களே என்று சாட்சி கொடுக்க வேண்டும். யோபுவை பார்க்கும்போது கர்த்தரே சாத்தானிடத்தில் சாட்சி கொடுக்கிறார், என் யோபு உத்தமன் என்று. இக்காலை வேளையிலே நம்மை நாமே சோதித்து யோசித்து பார்ப்போம். ஏன் வாழ்வில் வளர்ச்சி இல்லை? ஏன் முன்னேற்றம் இல்லை? ஏன் எந்தவித உயர்வுகள் இல்லை? சிந்தித்து பார். ஏன் எவ்வளவு சம்பாதித்தாலும் நிம்மதி இல்லை? சிந்தித்து பார். கொஞ்சத்தில் உண்மை, அநேகத்தில் அதிகாரி. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த ஆசைப்படுகிறார். ஆனால் அவருடைய சித்தத்திற்கு ஏற்றவாறு நடப்பதில்லை, கட்டளைக்கு உண்மையாய் கீழ்ப்படிவதில்லை, செவி சாய்ப்பதில்லை. அதனால் மேன்மை இல்லை. இன்று தேவ சமூகத்தில் ஒப்புக்கொடு, வாழ்வை அர்ப்பணி. எங்கும் உண்மை, எதிலும் உண்மை. இவற்றை பின்பற்று. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கற்றுக்கொள். நிச்சயம் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் கர்த்தர் வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென்.